வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் குருப்பெயர்ச்சி பலன்கள் 2025 ரொம்ப ரொம்ப முக்கியமான ராசி. ஏன்னா பல்வேறு சிக்கல்கள் இருக்கக்கூடிய அந்த ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி பெரிய அளவிலான நிவாரணத்தை தரும், பெரிய அளவிலான அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய குரு பெயர்ச்சியாக இருக்கும். 12 ராசியில இந்த ராசிக்காரங்களுக்கு தான் இந்த குரு பெயர்ச்சி பலன் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி எந்த ராசி அதுன்னா சிம்ம ராசிக்கு தான் குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். இந்த குரு பெயர்ச்சி என்னைக்கு நடக்குது அப்படின்னா மே மாசம் 11ஆம் தேதி திருக்கணிதப்படியும் மே 14ஆம் தேதி வாக்கியப்படியும் இந்த குரு பெயர்ச்சி நடக்குது. இந்த குரு எங்க இருந்து எங்க வரப்போறார் அப்படின்னா ரிஷப ராசியிலிருந்து இப்பொழுது மிதுன ராசிக்குள் பிரவேசிக்க போகிறார். குரு என்பவர் ஒரு வருடம் ஒரு ராசியில் அமர்ந்து பலன்களை தரப்போறார். அப்ப சிம்ம ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி ஏன் முக்கியம்னா இப்பதான் மார்ச் 29ஆம் தேதி அஷ்டம சனி தொடங்கியது. இந்த அஷ்டம சனி என்பது பல்வேறு இன்னல்களை ஏற்படுத்தும்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த இன்னல்களை எல்லாம் நீக்கிறதுக்கு கடவுள் உங்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பை கொடுத்திருக்காருன்னா அதுதான் இந்த குரு பெயர்ச்சி. ஏன் அப்படின்னா மிதுன ராசி என்பது சிம்ம ராசிக்கு 11ஆம் இடம். 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம்னு நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் அதுதான் ஆசை நிறைவேறும் இடம். ஒருவர் ஆசைப்பட்ட விஷயங்கள் வாழ்க்கையில நடக்கணும்னா 11ஆம் அதிபதி அவர்களுக்கு சிறப்பாக இருக்கணும். அப்ப ஒருத்தர் வேலை செய்யணும், ஒருத்தர் தொழில் செய்யணும், நல்லா படிக்கணும், சாதிக்கணும், சரித்திரம் படைக்கணும், அரசியலில் ஜொலிக்கணும், கலைத்துறையில் வெற்றி பெறணும், விளையாட்டுத்துறையில் ஜொலிக்கணும், அல்லது விஞ்ஞானத்தில் அறிவியலில் எதில் நீங்கள் வெற்றி பெறணும்னாலும் எதில் நீங்கள் சாதிக்கணும்னாலும் உங்களுக்கு 11ஆம் இடம் சிறப்பாக இருக்கணும். அப்படிப்பட்ட 11ஆம் இடத்தில் நவ கிரகங்களில் பரிபூரண சுப கிரகமான பல்வேறு விஷயங்களை அள்ளித்தரக்கூடிய ஒரு சுப கிரகம்னா அது குரு பகவான். அவர் 11ஆம் இடத்தில் வந்து அமர்கிறார். அது லாபஸ்தானம், ஆசை நிறைவேறும் இடம். அப்ப சிம்ம ராசிக்கான ஆசை நிறைவேறும், சிம்ம ராசிக்கான லாபம் உயரும். ஏன்னா பணத்தை குறிக்கக்கூடிய கிரகமும் குரு பகவானே. ஆசை நிறைவேற்றும் இடத்தில் இருக்கிறார். அப்ப பணம் சார்ந்த விஷயங்கள் நடக்கும். குரு இந்த குரு பெயர்ச்சியில் அனைத்தையும் அள்ளி தருவதற்கு குரு பகவானை அனுதினமும் வணங்குவது அவசியம். இந்த வீடியோவின் தொடக்கத்திலேயே கமெண்ட்ல போய் குரு பகவானை போற்றும் விதமாக, வணங்கும் விதமாக, அவரிடம் உங்கள் கோரிக்கைகளை வைக்கும் விதமாக ஓம் குரு பகவானே போற்றின்னு பதிவிடுங்கள். அதிலும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ராசி அதிபதி அப்படின்னா அவர்தான் எம்பெருமான் ஈசன். அப்ப கமெண்ட்ல போய் ஓம் நமச்சிவாய வாழ்க அப்படின்னு போட்டுட்டு ஓம் குரு பகவானே போற்றினும் பதிவிடுங்கள். மறுபடியும் சொல்றேன், ஓம் நமச்சிவாயா வாழ்க, ஓம் குரு பகவானே போற்றின்னு கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. உங்கள் ராசி அதிபதியான எம்பெருமான் ஈசனும் அவரின் அவதாரமான குரு பகவானும் உங்கள் வாழ்க்கையில் நினைத்ததை நடத்தி தருவார்கள், விரும்பியதை கிடைக்கச் செய்வார்கள், ஆசைப்பட்டதை உடனடியாக அமைத்து தருவார்கள். உன்னதமான குரு பெயர்ச்சி 12 ராசிகளில் அதிக பலன்களை பெறக்கூடிய ராசியாகவும் இந்த சிம்ம ராசியே இருக்கிறது. சிம்ம ராசியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம். இந்த மகமும் பூரமும் 1, 2, 3, 4 பாதங்களையும் உத்தர நட்சத்திரத்தின் முதல் பாதத்தையும் கொண்டது சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசிக்கு மற்ற ராசிக்கு இல்லாத ஒரு சிறப்பு உண்டு. அது என்னன்னா, தன் ராசி அதிபதியான சூரியனின் நட்சத்திரத்தை தன் ராசியிலே பெற்றிருக்கக்கூடிய ராசினா அது சிம்ம ராசி. சூரியனின் நட்சத்திரம் அப்படின்னா அது உத்தர நட்சத்திரம். அந்த உத்தர நட்சத்திரம் இந்த சிம்ம ராசியில் இடம்பெற்றிருப்பது சிறப்பு. அதனாலதான் ஒரு டீமை வழிநடத்துவதிலும், எந்த ஒரு நிர்வாகத்தை செய்வதிலும், ஒரு பெரிய குழுவை வழிநடத்துவதிலும் மிகப்பெரிய சிறந்த ஒரு டீம் லீடராக, மேனேஜராக, ஜெனரல் மேனேஜராக, ஒரு நிர்வாகத்தின் தலைமை அதிகாரியாக இருக்கக்கூடியவர்கள் இந்த சிம்ம ராசியை சார்ந்தவர்களாக இருப்பார்கள். பல அரசியல் பிரபலங்கள் இந்த சிம்ம ராசியில் பிறந்திருப்பார்கள் அல்லது சிம்ம லக்னத்தில் பிறந்திருப்பார்கள். காரணம், அரசியலை குறிக்கக்கூடிய கிரகம் சூரியனே. நவ கிரகங்களில் ராஜ கிரகமும் இந்த சூரியனே. அதனாலதான் இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்கள் பல நபர்கள் ராஜ நடை போட்ட வாழ்க்கையை பெறுவார்கள். நீங்களும் அஷ்டமச்சனி நடக்குதுங்கிற கவலையை இந்த ஒரு வருடம் நீங்க மறந்துடுங்க. ஏன்னா குரு 11ஆம் இடத்தில் இருப்பதால் அவர் பரிபூரண சுபகிரகம், பணத்தை குறிக்கக்கூடியவர், பண குவியலை குறிக்கக்கூடியவர், விஐபிகளின் அறிமுகத்தை தரக்கூடியவர், அவரே நல்ல பண்புகளை தரக்கூடியவர், ஆடை ஆபரண சேர்க்கையை தரக்கூடியவர், குழந்தை பாக்கியத்தை தரக்கூடியவர், மங்கள நிகழ்ச்சிகளை ஒருவரின் வாழ்க்கையில் நடத்தக்கூடியவர். இத்தனை சிறப்புகளையும் பெற்ற குரு பகவான் 11ஆம் இடமான ஆசை நிறைவேறும் இடத்தில் இருப்பது சிறப்பு. ஒருவருக்கு ஜாதகத்தில் 2 மற்றும் 11ஆம் இடம்தான் பண வரவை குறிக்கும். அப்படிப்பட்ட பண வரவை குறிக்கும் 11ஆம் இடத்தில் பணத்தை குறிக்கக்கூடிய குரு பகவான் வந்து ஓராண்டு இருப்பது உன்னதமான பண வரவு கிடைக்கும். இந்த குரு பகவான் 11ஆம் இடத்தில் அமர்ந்து தன்னுடைய 5ஆம் பார்வையால் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடமான துலாம் ராசியை பார்க்கிறார். குரு பகவான் அங்கிருந்து தன்னுடைய 7ஆம் பார்வையால் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடமான தனுசு ராசியை, தன் சொந்த வீட்டை பார்க்கிறார். 9ஆம் பார்வையால் சிம்ம ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்கிறார். இந்த இடங்கள் எல்லாமே குருவின் பார்வை பெறுவதால் மிக வலிமை அடையும், மிகவும் சக்தி பெறும், மிகவும் வலுப்பெறும். இந்த காலகட்டங்கள் இந்த இடங்களை குரு பார்ப்பதால் ஒரு மனிதனின் தன்னிறைவான வாழ்க்கையை அமைத்து தரும். ஒரு மனிதனுக்கு தன்னிறைவை பெறுவதற்கு 3, 5, 7, 9 இந்த இடங்கள் போதும்.
அதுல 3ஆம் இடத்தையும் 5ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்திலிருந்து குரு பகவான் பார்க்கிறார். 3ஆம் இடம் என்பது தைரிய வீரிய ஸ்தானம், முயற்சி ஸ்தானம். ஒருவரின் முயற்சி வெற்றி அடையணும்னா 3ஆம் இடம் சிறப்பா இருக்கணும். அப்ப குரு பகவான் இப்பொழுது பார்ப்பதால் உங்கள் முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் நடக்கும். நீங்க எந்த வயசுல இருக்கீங்களோ அந்த வயசுல உங்களுக்கு என்ன முயற்சி தேவையோ அந்த முயற்சியை இப்ப லேசா செஞ்சாலே பெரிய அளவிலான பலன் கிடைத்துவிடும். இன்னொன்னு, 5ஆம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம், குழந்தை ஸ்தானம், பதவி ஸ்தானம். அப்ப குழந்தை பாக்கியம் எதிர்பார்ப்பவர்களுக்கு குழந்தை கிடைக்கும். ஏன்னா குழந்தைக்காரகன் குரு பகவான். அவர் 5ஆம் இடத்தையே பார்க்கிறார். அதுவும் தன் சொந்த வீடு தனுசு ராசி, அங்கேயே பார்க்கிறார். உன்னதமான வாய்ப்பு கிடைக்கும். அடுத்தது பூர்வீக சொத்து ஏதாவது வரணும், ஆன்சிஸ்டர் ப்ராப்பர்ட்டி வரணும்னா வரும். அதில் ஏதாவது வழக்கு இருக்கு, சிக்கல் இருக்கு, பிரச்சனை இருக்கு, கண்டிப்பாக எல்லாமே சரியாயிடும். குடுக்கல் வாங்கல் சிக்கல் இருந்தாலும் சரியாயிரும். வழக்குகள் இருந்தா முடிவுக்கு வரும். அதுவும் உங்களுக்கு சாதகமா முடிவுக்கு வரும். சிம்ம ராசிக்காரங்களுக்கு வழக்குகள் நிச்சயமாக அதிகமாக வரும். காரணம், நேர்மையாக இருக்கக்கூடியவர்கள், எதையும் மனதில் பட்டதை சொல்லக்கூடியவர்கள், ஆளுக்கு தகுந்த மாதிரி பேசாம ஆளுக்கு தகுந்த மாதிரி நடந்து கொள்ளாமல் எல்லா இடத்திலும் என்ன நினைக்கிறாங்களோ அவர்களுக்கு எது சரின்னு தோணுதோ அதை அப்படியே பேசக்கூடியவர்கள். அதனாலதான் இவர்களுக்கு அதிகமான வழக்குகள் வருவதற்கும் வாய்ப்புண்டு. ஏன்னா இந்த காலத்துல நேர்மையா நடந்துகிட்டா பொழைக்க முடியாதுங்கிற அளவுக்கு தான் நிலைமை இருக்கு. எந்த வழக்கை பத்தியுமே கவலைப்படாதீங்க. இறைவன் இப்பொழுது உங்கள் பக்கம். ஏன்னா குரு பகவான் என்பவர் சிவபெருமானின் அம்சமே. அப்ப சிவபெருமான் 11ஆம் இடமான ஆசை நிறைவேறும் இடத்திலிருந்து 3, 5, 7 பார்ப்பதால் எல்லா முயற்சிகளும் பலன் தரும்னு சொல்லிட்டோம். பூர்வ புண்ணிய பலனும் கிடைக்கும். இவ்வளவு நாள் நான் செஞ்ச தான தர்மத்திற்கு எந்த பலனும் கிடைக்கல. நான் செய்த உதவிகள், நான் பல பேருக்கு உதவியா இருந்தேன், பல பேரை படிக்க வச்சேன், பல ஏழைகளுக்கு உதவியா இருந்தேன், எத்தனையோ இடங்கள்ல நான் தான தர்மம் செஞ்சேன். என் தர்மம் என் தலை காக்குமா அப்படிங்கிற கேள்விக்கு விடை இப்பொழுது கிடைக்கும். நீங்கள் செய்த தர்மங்களால், நீங்கள் செய்த புண்ணியங்கள் உங்களுக்கு பலனை கொடுக்கும் குரு பெயர்ச்சி இந்த குரு பெயர்ச்சி தான். 12 வருஷத்துக்கு அப்புறம் குரு வந்து அருமையான இடத்தில் அமர்ந்து அள்ளி அள்ளி தரப்போறது சிம்ம ராசிக்கு எவ்வளவு சொன்னாலும் மிகையல்ல, அவ்வளவு அற்புதங்கள் நடக்கும். அஷ்டம சனியை நீங்க மறந்துடுவீங்க. அஷ்டம சனி எனக்கு நடக்குதா அப்படின்னு இன்னும் ஒரு 3 மாசம் கழிச்சா சொல்லுவீங்க. அந்த அளவிற்கான ஒரு அற்புதத்தை குரு பகவான் அள்ளி தருவார், கொட்டி தருவார். இந்த காலகட்டத்தை சிறப்பாக பயன்படுத்துங்க. அப்ப வழக்குகள் எது இருந்தாலும் சரி, இறைவன் உங்க பக்கம் இருக்கும்போது எந்த வழக்குகளை பற்றிய கவலையும் உங்களுக்கு வேண்டாம். எல்லாமே தவிடுபொடியாகிவிடும். உங்கள் மீது அவதூறு பேசியவர்கள், உங்ககிட்ட நய வஞ்சகமா நடந்தவங்களை கூட கண்டுபிடித்து மன்னித்து விடும் காலமாக இது இருக்கும். உங்களை ஏமாற்றியவர்கள், உங்களிடம் சில விஷயங்களை அபகரித்தவர், திருடியவர்கள் கூட உங்களிடம் மன்னிப்பு கேட்கும் காலம்.
தன் தவறை உணரும் காலமாக இருக்கும். உங்களை தேவையில்லாம பேசினவங்க எல்லாம் தன் தவறை உணர்ந்து உங்களிடம் மன்னிப்பு கேட்கும் உன்னதமான காலமாக இந்த குரு பெயர்ச்சி இருக்கும். இந்த குரு பெயர்ச்சியில் குரு பகவான் 9ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 7ஆம் இடமான கும்ப ராசியை பார்க்கிறார். 7ஆம் இடம் தான் வாழ்க்கை துணை. அந்த 7ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். அவர்தான் ஒரு ஜாதகருக்கு சுப நிகழ்ச்சியை நடத்தக்கூடியவர். அப்ப திருமணம் நடக்கல, வரன் அமையல, நம்ம எதிர்பார்த்த ஒரு வரன் அமையலைன்னா அது எல்லாத்தையும் இப்பொழுது அமைத்து தருவார். திருமண தடையை நீக்கி தருவார் குரு பகவான். அவர்தான் சுப நிகழ்ச்சிகளை நடத்தக்கூடியவர், மங்கள விஷயத்தை நடத்தி தரக்கூடியவர். அப்ப திருமண தடை விலகிடும். 7ஆம் இடம் வாழ்க்கை துணை மட்டுமல்ல, பிசினஸ் பார்ட்னரும் அதுதான். அப்ப பிசினஸ் பார்ட்னர் வேணும்னா அமைவார்கள். பிசினஸ் பார்ட்னரோடு சிக்கல், உங்களோட வேகத்திற்கு பிசினஸ் பார்ட்னர் ஒத்து வரல, உங்க கருத்துக்கு ஒத்து வரலன்னு ஏதாவது கருத்து வேறுபாடு கடந்த சில காலங்களில் இருந்தால் அந்த கருத்து வேறுபாடு நீங்கிவிடும் அமைப்பையும் இந்த குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். இவ்வளவு நாள் நம்ம பேச்சை கேட்காம இருந்த பார்ட்னர் கூட இப்ப நம்ம பேச்சை கேட்பாங்க. திருமணம் ஆன தம்பதியர் கூட குடும்ப வாழ்க்கையில் சிக்கல் இருந்தா இப்ப அந்த சிக்கல் நிவர்த்தி ஆயிடும். ஏன்னா குருவின் பார்வை கிடைக்குது. குருவின் பார்வை கிடைக்கும் போதுதான் ஒருவர் நம்மளோட பேச்சை கேட்பாங்க. காது கொடுத்து கூட எதையும் கேட்காத பல நபர்கள் இப்பதான் உட்கார்ந்து பேசவே வருவாங்க. அதற்கெல்லாமே காரணம் குருவின் பார்வை 7ஆம் இடத்தை பார்ப்பதால். இப்ப இந்த பலன்கள் எல்லாமே சிம்ம ராசிக்கு நடக்குது. இந்த குரு பெயர்ச்சி தொழில், வியாபாரம், வேலையில இருக்கவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, 10ஆம் இடத்திற்கு அதிபதி சுக்கிரன் சிம்ம ராசிக்கு. அந்த சுக்கிரனின் வீடான துலாம் ராசியை குரு பகவான் 5ஆம் பார்வையால் பார்க்கிறார். அப்ப உங்கள் தொழில் ஸ்தானாதிபதிக்கு குருவின் பார்வை கிடைக்குது. அப்ப குருவின் பார்வை கிடைக்கும் பொழுது தொழில் வியாபாரத்தில் அபரிமிதமான வளர்ச்சி ஏற்படும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, குடும்பத்தோட வேலை பார்க்கறதுக்கு ஒரு இடமாற்றம் வேணும்னு நினைக்கிறோம், ரொம்ப நாளா டிரான்ஸ்பர் எதிர்பார்க்கிறோம், இப்போ அப்பன்னு காலம் தாழ்த்திட்டே இருக்காங்கன்னா அது எல்லாமே இப்ப கூடி வரும். நிறைய சிம்ம ராசிக்காரர்களுக்கு சம்பள உயர்வும் இடமாற்றமும் சேர்ந்து கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பையும் இந்த குரு பெயர்ச்சி ஏற்படுத்தி தரும். தொழில்ல நவீன உபகரணங்களை வாங்குவது, நவீன யுக்திகளை பயன்படுத்துவது, வியாபாரத்தில் மாடர்ன் டெக்னிக்ஸ், அட்வர்டைஸ்மெண்ட்ல ஒரு புதிய டெக்னிக், டிஜிட்டல் மீடியா வழியாக நீங்க அட்வர்டைஸ்மெண்ட் செய்யறது, அதன் வழியாக பெரிய அளவிலான லாபத்தை பெறுவதற்கும் இந்த குரு பெயர்ச்சி பயன்படும். 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் புதனின் வீட்டில் குரு பகவான் இருப்பதால் விவசாயிகளுக்கு அபரிமிதமான வளர்ச்சி கிடைக்கும். நல்ல மகசூல் வரும். அந்த மகசூலின் வழியாக அதிகப்படியான லாபத்தை பெறுவீர்கள். மாற்று விவசாயத்தின் மூலமாகவோ, மாற்று பயிரின் மூலமாகவோ அல்லது புதுமையான விவசாய முறையினால் மிகப்பெரிய லாபத்தை அடைவீர்கள். கலைத்துறையை சார்ந்த சிம்ம ராசிகளுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி காணப்படும். கடந்த காலங்களில் இருந்த தடை தாமதம் விலகிடும். ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் ஏதோ ஒரு காரணத்தினால அது பொருளாதாரமாக அல்லது ஏதாவது ஒரு கலைஞர்களினால் அல்லது டெக்னிக்கலால அல்லது டெக்னிக்கல் இஷ்யூஸ்னால எதனால உங்களுக்கு பழைய ப்ராஜெக்டுகள் தடைப்பட்டிருந்தாலும் அந்த ப்ராஜெக்டுகள் மீண்டும் வேகம் எடுக்கும். நிறைய புதிய வாய்ப்புகள் வரும். நீங்க நீண்ட காலம் எதிர்பார்த்த ஒரு வாய்ப்பு, எதிர்பார்த்த ஒரு ப்ராஜெக்ட் வேகம் எடுக்கும் காலமாக கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அமைத்து தரும். விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கும் மாணவ மாணவிகளுக்கும் அருமையான காலமாகவும் பல்வேறு விதமான வளர்ச்சி காணும் காலமாகவும் இருக்கும். நிறைய விஷயங்கள்ல நீங்க ஈடுபடுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். உங்கள் தனித்திறமை வளரும். நீங்க படிக்கும் பள்ளி கல்லூரிகளில் சிறந்த ஒரு மாணவராக திகழ்வதற்கும் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்றதாக இருக்கும். விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு பல்வேறு போட்டிகளில் பரிசுகளையும் பாராட்டுகளையும் பெற்று வரக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அரசின் உதவியோ மானியமோ சலுகையோ கிடைக்கும். அதன் வழியாக நீங்கள் ஒரு சிறப்பு பயிற்சி எடுப்பதற்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். இல்லத்தரசிகளை பொறுத்தளவில் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு ஏற்ற காலகட்டம். குலதெய்வத்தின் பிரார்த்தனை ஏதாவது இருந்தா அதை நிறைவேற்றலாம். ஆன்மீக சுற்றுலா செல்லலாம். குடும்பத்தோடு ஏதாவது ஒரு ஆன்மீக பயணம் மேற்கொண்டு அதன் வழியாக மன நிறைவையும் குடும்பத்தில் அமைதியையும் பெறுவதற்கு இந்த குரு பெயர்ச்சி உன்னதமாக இருக்கும். சிம்ம ராசினாலே அரசியல்வாதிகள் தான். அப்படிப்பட்ட அரசியல்வாதிகளுக்கு தொட்டது துலங்கும் காலமாகவும் எடுத்த காரியங்களில் வெற்றி பெறும் காலமாகவும் பல நபர்களோட சிந்தனை என்ன, அவங்க என்ன நினைக்கிறாங்க, நமக்கு எதிர் அணியில் இருக்கக்கூடியவர்கள் என்ன மாதிரி காய் நகர்த்தலில் ஈடுபடுகிறார்கள் அப்படிங்கிறதை அருமையாக புரிந்து கொள்ளும் ஒரு அற்புதமான காலகட்டமாக இருப்பதால் எதிரிகளை ஈஸியாக வெல்லலாம். எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடியவர்கள் என்ன மாதிரி நமக்கு எதிராக ஸ்டெப் எடுக்கிறாங்கிறத முன்னாடியே நீங்க அதை கணித்து அதற்கு எதிராக நீங்கள் ஏற்பாடுகளை செய்து வைப்பதால் அரசியலில் உங்களை வீழ்த்த முடியாத ஒரு அருமையான வாய்ப்பை இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். மாற்றுத்திறனாளிகளுக்கு அரசின் சலுகைகள், மானியங்கள், அரசின் உதவிகள் கிடைக்கும். இவ்வளவு நாள் கிடைக்கல அல்லது மாற்றுத்திறனாளிகள் அமைப்புல நீங்க இன்னும் உறுப்பினர் ஆகலைன்னா இப்போ அதற்கான முயற்சிகள் செய்யலாம். அந்த முயற்சிகள் எல்லாமே பலன் தரும். நீங்க ஏதாவது ஒரு சுய தொழில் செய்யணும்னா அதற்கு இப்போ முயற்சி செய்யலாம். அதற்கு அரசின் சலுகையோ மானியமோ உதவியோ வங்கி கடனோ ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக இது மாற்றுத்திறனாளிகளுக்கும் இருக்கும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் பொதுவான பரிகாரம் அப்படின்னா பௌர்ணமி தினத்தில் மதியம் 12 மணி முதல் 2 மணிக்குள்ள மகாலட்சுமியின் ஆலயத்தில் சென்று நீங்க தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது விரும்பியதை விரும்பிய நேரத்தில் விரைவாக உங்களுக்கு கொண்டுட்டு வந்து சேர்ப்பதற்கு உதவிகரமாக இருக்கும். இன்னொன்னு, குரு பகவான் சிவபெருமானின் அம்சமாக இருப்பதால் பிரதோஷ வழிபாடும் இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு ஏற்றத்தை தரும். சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரர்களுக்கு நினைத்தது நடப்பதற்கு இந்த வழிபாடு பெரிய அளவில் உதவிகரமாக இருக்கும். இந்த குரு பெயர்ச்சி எண்ணிலடங்காத மாற்றத்தையும் ஏராளமான வாய்ப்புகளையும் வரிசையாக உங்க வாழ்க்கையில் வரிசை கட்டி வர வைக்கும். அதற்கு குரு பகவானை வழிபாடு செய்வதும் சிவபெருமானை வணங்குவதும் அவசியம். மீண்டும் ஒரு முறை சொல்றேன், மறந்திருந்தீங்கன்னா கமெண்ட்ல போய் ஓம் நமச்சிவாயா வாழ்க, ஓம் குரு பகவானை போற்றின்னு பதிவிட்டு விட்டு குரு பகவானையும் சிவபெருமானையும் மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இந்த குரு பெயர்ச்சி எல்லா விதத்திலும் ஏற்றத்தை தரும். நிறைய சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரர்களுக்கு உங்கள் பிறந்த கால ஜாதகம் சரியாக இருந்து தசா புத்தியும் கோச்சார கிரகங்களின் அமைப்பும் சரியாக அமையும் பட்சத்தில் லைஃப் செட்டில் ஆகிறதுக்கு உன்னதமான வாய்ப்பை இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். இது போல ஒரு சிறந்த இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணிட்டு மற்ற சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரர்களுக்கும் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் போன்ற சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணுங்க. எல்லோரும் பார்த்து பயன்பெறட்டும். உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.